தமிழ் மொழி. ஆதி பறைமொழிக்கு தான் தமிழ் மொழி அப்படின்னு ஒரு பெயர் கொடுத்தாங்க. இந்த மொழியை படைத்தவர்கள் யாரு? பறையர்கள். ஆதி பறைமொழியிலிருந்து தான் உலக மொழிகள் எல்லாம் துவங்குது. இந்த உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் ஆதி பறைமொழி, பறைக்கிராதக மொழி, பறை அணங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அணங்குன்னா தெய்வம், கொற்றவை. இந்த இயற்கை, ஒட்டுமொத்த இயற்கை அணங்குன்னு சொல்றது. விண், மண், நெருப்பு, நீர், காற்று இந்த ஐந்தும் ஒன்றாக கூடியது அணங்கு. அணங்கே நாம் வணங்கும் தெய்வம். அணங்குன்னா இந்த எல்லையற்ற இயற்கை. இதெல்லாம் தமிழ்ல தான் உருவானது. இந்த கருத்துக்களெல்லாம் முதன் முதலாக தமிழிலே உருவானது. இறைவன் பற்றிய, இறை பற்றிய கருத்துக்கள் எல்லாம் இந்த தமிழில் தான் முதன் முதலாக உருவானது அப்படிங்கிறத இந்த உலகம் இன்று கண்டு கொண்டிருக்கிறது. இந்த உலகம் இன்று புரிந்து கொண்டிருக்கிறது. தமிழை ஆதிப்பறைக்கிராதக தமிழை உலகின் மூல மொழி என்பதை இந்த உலகம் இன்று புரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆதி பறைக்கிராதக மொழிக்கு யார் சொந்தக்காரங்க அப்படின்னா பறையர்கள் சொந்தக்காரங்க. அதனாலதான் இந்த பறையர்களை பறையர்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு அரசியல் பின்னணியை உருவாக்கி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை இந்த பறையர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.